So good morning. இன்றைக்கி லாஸ்ட் நாள் பல்மா டி மலோக்காலேருந்து ரெண்டாவது நாள் ஸ்பெயினில் அருமையான ஒரு வெயிலோட ஸ்டார்ட் ஆகுது எங்களுக்கு. ஸோ இன்றைக்கி நான் வந்து இந்த சிட்டியிலேருந்து இன்னொரு சிட்டிக்கு போக போகிறோம். பட் அதுக்கு முதல் நாங்கள் ஆல்ரெடி எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட்டோம் வித் Spanish omelette அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்தோட. ஸோ ஆம்லெட்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஆம்லெட் தான். பட் Spanish omelette வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எங்களோட ஆம்லெட்டை விட. ஒலிவ் ஒலிவ் ஆயில் யூஸ் பண்ணி ஆம்லெட்டுக்குள்ளே பொட்டேட்டோஸ் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வெஜிடபிளோட சலாடோட போட்டு தருவாங்க. ஸோ அதுதான் வந்து இங்கே ஆம்லெட் சிஸ்டம் அப்படி. பட் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இங்கே எல்லாத்துக்குமே வந்து ஒலிவ் ஆயில் யூஸ் பண்ணுறாங்க. Look at this houses guys. இந்த வீடுகளை பார்க்கும்போது அழகான இந்த வீடுகள் மாதிரி தெரியுது. என்னது சவுதி அரேபியா, துபாயில் இருக்கிற வீடுகள் மாதிரி.
ஒரு மலை உச்சிக்கு மேலே இருந்துக்கிட்டு ஒரு பீச்சை பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது ஒரு மலை உச்சிக்கு மேலே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, ரொம்ப அழகான பீச் வியூவோட. ஸோ இந்த இடத்த வந்து நாங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த இடத்துக்கு டிரெக்டாக வந்து பார்த்தோம். செம்ம அழகாக இருந்தது அந்த பிளேஸ். ப்ளஸ் அந்த இடத்துல வந்து ஒரு குட்டி ரெஸ்டாரண்ட், அங்கே வந்து எல்லாமே செல்ஃப் சர்வீஸ் தான். ப்ளஸ் கொஞ்சம் ஒரு சின்ன மெனு தான் அந்த ரெஸ்டாரண்ட் இருந்தது. அண்ட் மொழி தெரியாத இடத்துல வந்து மொழி தெரியாத மக்களோட பேசி சாதிச்சு எடுக்கிறது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயந்தான் என்னை பொறுத்த வகையில். பட் ஸ்பெயினில் வந்து இந்த பிரச்சனை இல்லை, இங்கே வந்து எல்லாருமே பொதுவாக இங்கிலீஷ் பேசுகிறாங்க. So which was amazing.
Can I get the menu card? இந்தா, இல்லை ஏதாச்சும் மோர பண்ணு.
இல்லடா ஒரு பாசம் புரியல. எங்கேயாச்சும் இருப்போம் பாரு.
ஸோ நாங்கள் இப்போ ஒரு அருமையான ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். இந்த பிளேஸில் இருக்கிற இதான் வந்து பல்மாலே வந்து நொதர்ன் மோஸ்ட் சிட்டி. அதாவது நான் ஒரு விஷயம் டிஃப்ரெண்ட்டான விஷயம் கண்டுபிடிச்சேன். நொதர்ன் மோஸ்ட் சிட்டியில் வந்து டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியாக இருக்குது, ப்ளஸ் க்ரீனரி கூடவா இருக்குது. ஸோ இந்த இடத்துல அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறதுக்கு இல்லை. இங்கேருந்து பார்த்துட்டோம். நான் கொஞ்சம் கீழே போய் பார்க்கலாம் இன்னும் என்ன இருக்குன்னு. Let's go.
திரும்புகிற பக்கம் எல்லாம் பீச், ஃப்ரெண்ட்லியான மக்கள், சூப்பரான வெதர், டெசர்டிக் கிளைமேட், ப்ளஸ் அழகான நேச்சரும் இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து இருக்கிற ஒரு இடத்துல சாப்பாடு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். கல்ச்சுரல் சாப்பாடு என்ன தான் ஸ்பெயினில் வந்து டேஸ்ட்டாக இருந்தாலும் எங்களுக்கு தேவைப்படுற அந்த இந்தியன் ஸ்டைல் சாப்பாடு வந்து கிடைக்கிறது கஷ்டம். ப்ளஸ் ஒரு மூணு நாள் நாலு நாள் தாக்கு பிடிப்போம். ஆனால் அஞ்சாவது நாள் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக எங்களோட இந்தியன் இல்லைன்னா ஸ்ரீலங்கன் டைப் ஆஃப் ஃபுட் வந்து தேவைப்படும்.
So Spanish சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ வாயெல்லாம் செத்து போச்சு. ஆனால் அதனால தான் நீங்கள் எங்களுக்கு இன்றைக்கி ஒரு அருமையான ரெஸ்டாரண்ட் கிடச்சிருக்குது பால்மாவில். சாரி, not Palma, இது வந்து காலை போனால கொஞ்சம் தள்ளி நடந்து வந்திருக்கிறோம். ஒரு அழகான இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ இங்கே இந்தியன் சாப்பாடு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஒரு செகண்ட். ம் தாரு, ஸ்மைல் ப்ளீஸ். சிரிச்சு விடு, சிரிச்சு விடு.
இந்தியன் சாப்பாடு சாப்பிட்ட கையோடு நாங்கள் சிட்டிக்குள்ளே கிளம்பிட்டோம், பல்மா சிட்டிக்கு. ஒரு நொதர்ன் ஆஃப்ரிக்கா ப்ளஸ் ஒரு யூரோப்பியன் கல்ச்சர் மிக்ஸ் ஆன ஒரு பிளேஸ் தான் வந்து பல்மா. ஏன்னு சொன்னால் மொரோக்கோ, இஜிப்ட், துனிஷியா இதெல்லாம் வந்து பக்கத்தில் இருக்கிறனால இந்த நாட்டோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த ஐலாண்டில். Because கூடுதலான மக்கள் அந்த நாடுகளில் இருந்து இங்கே வந்து வேலை செஞ்சு அவங்களோட கல்ச்சரை வந்து இங்கே கலந்துருக்கிறபடியாக செம அமேசிங்கான ஒரு குசின், அமேசிங் மக்கள், அமேசிங்கான பிளேசஸ்.
Palma city வந்திருக்கிறேன்.
பார்க்குற இடமெல்லாம் வந்து இந்த மாதிரி மல்டி கல்ச்சரல் லுக்கோடு இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் தான் இது.
எல்லாம் ஃப்ரூட் மார்க்கெட்ஸ் நல்லா அழகான கூல்
பழங்கள் நிறைய விளையக்கூடிய ஒரு நாடு தான் வந்து spain. பட் இருந்தாலும் இந்த பல்மாக்குள்ளே வந்து பழங்கள் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தது.
நல்லா கலர் கலராக ஃப்ரூட்.
கிட்டத்தட்ட ஜெர்மன் ப்ரைஸும் இங்கே ப்ரைஸும் வந்து சேமாக தான் இருக்குது. இது ஒரு டூரிஸ்டிக் பிளேஸ்ன்றபடியாக வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தது பழங்கள்.
ஸோ கைஸ், நான் நிற்கிறது இப்போது போர்ட்டோரி malorca அப்படின்னு சொல்கிற பிளேஸில். அண்ட் நான் பின்னால் தான் கார் பார்க் பண்ணியிருக்கிறேன். எப்படி அழகான ஒரு வியூன்னு பாருங்க இது. ஸோ டிரெக்டாக அந்த போர்ட்லேருந்து இதுக்குள்ளே வரைக்கும் தண்ணி உள்ளே விட்டுருக்குறாங்க, இப்படி ஒரு அழகான லேக் மாதிரி. And it's really hot guys, really really hot. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸில் இருக்குது இப்போ வெதர். அண்ட் இது ஃபுல்லாகவே பாம் ட்ரீஸ். எனக்கு இன்னொரு கேள்வி இருக்குது, இதெல்லாம் பாம் ட்ரீஸா அப்படி இல்லைன்னா இதெல்லாம் வந்து டேட்ஸ் மரமா அப்படின்னு. என்னை பார்க்க ஒரு வகையில் டேட்ஸ் மரம் மாதிரி இருக்குது, இல்லை உயரமான டேட்ஸ் மரம் மாதிரியும் இருக்குது. பார்க்கிங்லேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறமே ஒரு சூப்பரான வியூ இங்கே. I like this place. So நாங்கள் இப்போது வெளியில் போகலாம், பீச் பக்கம். இன்னும் அழகான இடங்கள் காத்திருக்கு எங்களுக்காக. ஸோ யா, இன்றைக்கி வெளியாகிறதுக்கு முன்னம் ஜெர்மனி ஜெர்மனிக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கேருந்து முழுக்க பார்த்துட்டு முழு விஷயங்களை என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே இங்கேருந்து போயிடலாம். So let's go. இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு, இது வந்து பெரிய ஆட்கள் தண்ணி குடிக்க. ஸோ நான் இப்படி குடிச்சு ம் கையில் வச்சு அடிக்கிற சூட்டுக்கு சூப்பர் தண்ணி. இதுக்குள்ள பீச் வா, செம்ம சூடு. இது கடல் தண்ணியா இல்லையான்னு சொல்லி டெஸ்ட் பண்ணுறதுக்காக நான் கொஞ்சம் குடிச்சு பார்க்க போகிறேன் தண்ணி லைட்டாக. ஸோ நல்லா குளிருது தண்ணி, ப்ளஸ் நல்லா நல்லா உப்பு கரிக்குது. கடல் தண்ணி தான் ஷியோரா. சார் என்ன ப்ராப்ளம்?
Anguckt bitte.
ஆ சத்தம் போட்டு சொல்லு கேட்காது.
Anguckt bitte.
ஏ ஏன் சன்னுக்கு பாவங்க ஸ்டாருக்கு கண் குத்துது, சன்கிளாஸை மறந்து வச்சுட்டு வந்துட்டாள். ஏன் என்ன என்ன ப்ராப்ளம்னா ஜெர்மனியில் நார்த் எங்களுக்கு வெயில் வர்றது குறவு. ஸோ பழகி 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 வருஷக்கணக்கு அங்கேயே இருந்ததுக்கப்புறம் திடீர்னு இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த வெயில் வந்து கண்ணுக்கு படும்போது கண் வந்து அந்த மாதிரி கூசும். சன்கிளாஸ் இல்லாமல் ரொம்ப கஷ்டம். இப்போ தான் எனக்கு புரியுது ஏன் வெள்ளைக்காரக்கெல்லாம் இங்கே வந்து சன்கிளாஸோட திரியிறாங்கன்னு. ஒரு விஷயம் இன்றைக்கி நான் கற்றுக்கிட்டேன். So nice. அடிக்கிற வெயிலுக்கு ஒரு சூப்பரான ஜூஸ் வாங்கி எடுத்தாச்சு. Hundred percent fresh orange juice, amazing. And இதுதான் Palma city, மலோக்கார கேபிட்டல் சிட்டி தான் பல்மா. அண்ட் அந்த நிற்கிறாங்க லோக்கல் போலீஸ், அவங்க தான் பல்மாவோட போலீஸ் போலீஸ்காராக்கள், காவல்துறை. இங்கே சரியான திருடர்கள் கொஞ்சம் கூட நினைக்கிறேன். ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து கேமராஸ் மாட்டி போட்டே வச்சுருக்கிறாங்க, அலாம் போட்டிருக்கு, போலீஸுக்கு சம்மந்தம் இருக்குது அதில் அப்படின்ட்டு நான் நிறைய இடத்துல காண்றேன் அதை. I show you guys.
இப்போ நாங்கள் கார் திரும்ப கொடுக்குற நேரம் வந்துருச்சு. ஸோ இதான் வந்து Palma de Mallorca airport. நாங்கள் கார் ரிட்டர்ன் பண்ணிவிட்டு இப்போ போய் போர்ட் ஆக போகிறோம் எங்களோட ஃப்ளைட்டில்.
ஸோ கைஸ், இதோட எங்களோட டூர் முடியுது. நாங்கள் இப்போ ஏர்போர்ட்டில் நிற்கிறோம். ஸோ இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில், இல்லை ஒன் ஹவரில் என்ன யா ஒன் ஹவரில் எங்களுக்கு ஃப்ளைட் இருக்குது இங்கேருந்து to Germany. So wonderful trip guys. நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் ஃபேமிலியோட போகிறாக்கள் கண்டிப்பாக இங்கேருந்து போகும்போது கார் எடுத்துகிட்டு போ, கார் எடுத்துக்கோங்க, ரெண்ட் கார் கண்டிப்பாக. ஏன்னா இது ஒரு ஐலாண்டர்படியாக ட்ரெயின் சர்வீஸ் இல்லை, பஸ் சர்வீஸ் இருக்குது. பட் அதுவும் வந்து கொஞ்சம் லிமிட்டட் பிளேஸுக்கு தான் போகுது. எல்லோரும் கண்டிப்பாக ஒரு கார் ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டீங்கன்னு சொன்னால் எல்லா இடமும் தெரிஞ்சு பார்க்கலாம் போகிறவங்க. அண்ட் then சம்மரில் போங்க, வின்டரில் போனால் வந்து அங்கே பார்க்குறதுக்கு எதுவுமே இருக்காது. ஏன்னா கிளைமேட் அந்த மாதிரி ரொம்ப கோல்டாக இருக்கும். ப்ளஸ் பீச்சுக்கெல்லாம் போய் குளிக்க முடியாது. ஸோ யா நாங்கள் முன்னால் போகலாம். ஸோ இங்கெல்லாம் கேட்ஸ் இருக்குது. நான் விஐபி கேட் பக்கம் வந்துட்டேன் ஆல்ரெடி. அண்ட் இது வந்து ரொம்ப அமைதியான ஒரு பிளேஸாக இருக்குது. இன்னொரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் நான் போயிடுவேன். And this is our trip. So தாரு, ஏதாச்சும் நீ சொல்ல போகிற எக்ஸ்ட்ராவா? இல்லை தானே? சரி.
எனக்கு தான் ஃபன் இதில். போம்மா, ஃப்ளைட்டில் போம்மா. நீ ஃப்ளைட்டில் போம்மா. ஓ, அவருக்கு ரெடி ஃபுல்லாக போகிறதுக்கு.
இங்க வாங்க.
அயான்.